ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம கடலை மாவை யூஸ் பண்ணி ஓமப்பொடி பண்ணுறதுக்கு இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஓமத்தை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி மிக்சியில் சின்ன ஜாரில் போட்டு அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கணும். ஊற வச்ச தண்ணியிலேயே சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்த தண்ணியை தான் இந்த மாவில் விட்டு ஓமப்பொடிக்கு பிசைய போகிறோம். அதோட உப்பு தான், வேறு எதுவுமே கிடையாது. கரகரப்பாக இருக்கிறதுக்கு நெய் விடலாம். அப்படி இல்லாத போது இந்த நம்ம புழியக்கூற எண்ணெய் இருக்குல்ல, காஞ்ச எண்ணெய், அதையே ஒரு குழிக்கரண்டி விட்டு பிசையலாம். வாங்க பார்க்கலாம். ஒரு படி மாவு, அதனால் நான் இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட போடுறேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் பாதி விடுறேன், அரைச்சி வச்சதில் பாதி ஓமத்தண்ணி. இது முதல்ல நல்லா பெசரிக்கலாம். அதுக்கப்புறம் ஆயில் விட்டு பெசரிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி சேர்த்து பிசையணும். எண்ணெய் காஞ்ச எண்ணெயில் ஒரு குழிக்கரண்டி எடுத்து இதில் விட்டு பெசரிக்கலாம். கை வச்சிடாதீங்க, பத்திரம், ஜாக்கிரதையாக பிசையணும். தண்ணி தெளித்து தெளித்து பிசையணும், நிறையா விட்டுறக்கூடாது. மாவை கொஞ்சம் தளர பசைஞ்சிக்கணும். இது காம்பினேஷன் என்னென்னா, கடல மாவு ஒரு படி, அரிசி மாவு சும்மா ஒரு பிடிச்சபடியோ கொஞ்சம் கூட போட்டால் போதும். அதாவது நூறு கிராம் போட்டால் போதும். அந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இது பெரிய கண் உள்ளது, இது சின்ன கண் உள்ளது. எது உங்களுக்கு விருப்பமோ அப்படி புழிஞ்சிக்கலாம். நீங்கள் மாவு டைட்டாக இருந்தால் புழிய வராது. கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கேன், தளர்த்திக்கிட்டு புழியலாம். சன்னமாக புழிஞ்சு ரெண்டு பக்கமும் திருப்பி வேக விட்டு எடுத்துடலாம். ஓமப்பொடி ரெடி.
எவ்வளோ போட்டோமா?
கரகரன்னு இருக்குது பாருங்கள். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதே அளவில் செய்யுங்க, அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுத்து சந்தோஷமாக ஸ்நாக்ஸை பரிமாறுங்க. Thank you.